அண்மை செய்தி, ஐபிஎல் தொடரில் சென்னை பஞ்சாப் அணிகள் வரும் முப்பதாம் தேதி பலப்பரீட்சை நடத்த உள்ள நிலையில் தற்போது டிக்கெட் விற்பனையானது மந்தமடைந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், ஐபிஎல் டிக்கெட் விற்பனை மந்தமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற முப்பதாம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் இன்று காலை பத்து பதினஞ்சு மணிக்கு தொடங்கியது. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாகியும் விற்பனை என்பது மந்தமாகவே இருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் தொடர்ந்து நான்கு போட்டிகளிலும், அதாவது சென்னை சேப்பாக்கத்தில் விளையாடிய போட்டிகளில் தொடர்ந்து தோல்வி என்பது சந்தித்து வந்தது. அதனால் ரசிகர்கள் அந்த போட்டியை பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு அவருக்கு அந்த ஆர்வம் என்பது குறைந்திருக்கிறது. அதாவது விற்பனை தொடங்கிய சில மணி நேரத்திற்குள்ளாகவே அனைத்து டிக்கெட்டுகளும் எப்போதுமே தீர்ந்துவிடும். ஆனால் இந்த முறை என்பது இரண்டு மணி நேரமாகியும் விற்பனை என்பது மந்த நிலையில் இருக்கிறது. டிக் அதாவது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட் விலைகள் மட்டுமே தற்போது என்பது முழுமையாக விற்று தீர்ந்திருக்கிறது. மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம், ஏழாயிரம் ரூபாய் உடைய டிக்கெட்டுகள் விற்பனையாகாமல் அப்படியே இருக்கிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற ஐபிஎல் போட்டிகளில் ஒரே ஒரு போட்டிகளில் மட்டும், அதாவது மும்பை இந்தியன்ஸ் போட்டிகளில் மட்டுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி என்பது வெற்றி பெற்றிருந்தது. அதன் பிறகு நடந்த நான்கு போட்டிகளும் சேப்பாக்கம் மைதானத்தில் தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. இதனால் ரசிகர்களிடையே சென்னை சூப்பர் கிங்ஸினுடைய போட்டி பார்க்கக்கூடிய ஆர்வம் என்பது குறைந்திருக்கிறது. பஞ்சாப் கிங்ஸ் அணியுடன் வருகிற முப்பதாம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாட உள்ளது. இந்த போட்டி வெற்றி பெற்று பெற்றும் பின்பும் வரக்கூடிய அனைத்து போட்டிகளும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றாலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு மற்ற அணிகள் உடைய வெற்றியை பொறுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி என்பது தீர்மானிக்கப்படும். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியாத நிலையில்தான் தற்போது உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் உடைய போட்டியை நேரில் வந்து பார்ப்பதற்கு ரசிகர்களுடைய ஆர்வம் குறைந்திருப்பதை, டிக்கெட்டுடைய அந்த விற்பனை மந்தம் இருப்பதையும் நம்மால் உணர முடிகிறது. ராஜலட்சுமி.
சென்னை அணியின் தொடர் தோல்வி காரணமாக ஐபிஎல் டிக்கெட் விற்பனை மந்தமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.